அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையன்பம் மெய்யன்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இது ஒரு வழி பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தோன்றக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய காணொலியிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான தகவல், நமக்கு தேவையான தகவல். அது என்னவென்றால் உறக்கம். எப்படி உறங்க வேண்டும் என்பது முக்கியமான ஒரு நிகழ்வு. ஒவ்வொருவரும் இந்த உறக்கத்திற்காக மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உறக்கம் வராத நிலை அல்லது மிகு உறக்கம் என்று சொல்லக்கூடிய உறங்கிக் கொண்டே இருப்பது என்ற இரு நிலைகள் இருக்கிறது. இந்த இரண்டு நிலைகளுமே தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. உறக்கம் இல்லை என்றாலும் நமது உடல் சமனடையாது. அதுபோல பேர் உறக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த எப்பொழுதும் உறங்கிக் கொண்டே இருக்கும் நிலை, அந்த உறக்க நிலை என்பதும் நமது உடலை சோம்பேறியாக்கிவிடும். இந்த இரண்டு நிலைகளையும் நீக்கி நல்ல உறக்கம், காந்த ஆற்றலை பெருக பெருக வைப்பது, அந்த காந்த ஆற்றல் பெருக வைப்பதின் மூலம் உடல் நோயற்ற தன்மையை நமக்கு தருகிறது. இந்த உடல் நோயற்று இருக்க வேண்டும் என்றால் நமது உடலிலே காந்தக்களம் சமமாக இருக்க வேண்டும். அந்த காந்தக்களம் குறையும் போதுதான் நமக்கு சினம் என்ற நிலை தோன்றுகிறது. காந்த நிலை குறைபாட்டின் காரணமாகவே நோய் ஏற்படுகிறது. காந்த நிலை குறைபாட்டின் காரணமாகவே மற்ற ஒரு எண்ணங்கள் ஒரு வேறு திசைக்கு திசை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. காந்தநிலை சமன்பாடாக இருந்து அல்லது காந்த பெருக்கம் அதிகமாக இருந்தால் நமது உடல் ஒரு அற்புதமாக அற்புதமாக இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு நிலையாகவே இருக்கும். நமது உடல் கட்டமைக்கப்பட்டிருப்பது அணுக்களின் கூட்டம். இந்த அணுக்களின் கூட்டம் ஒரு உருவமாக காட்சியளிக்கிறது. உண்மையில் வெட்டவெளியும் அணுவும் இணைந்துதான் இந்த உடல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. வெட்டவெளியே என்பது இறைவன், அணு என்பதும் இறைவனே. அந்த இடைவெளியும் இடைவெளி என்று சொல்லக்கூடிய வெட்டவெளியும் அணுக்களின் கூட்டமும் இணைந்து ஒன்றாக நமக்கு இங்கே காட்சி பொருளாக ஒரு உருவமாக தெரிகிறது என்றாலும் இந்த உருவநிலை அந்த உருவ நிலையிலே நமக்கு அவ்வப்போது செல்கள் தோன்றுகிறது, செல்கள் அழிகிறது. நமது ஆற்றல் இழக்கும் போது அல்லது ஒரு வேலை செய்யும் போது அல்லது பல நிலைகளிலே நாம் இயங்கும் போது நமது உடல் செல்கள் அழிந்து விடுகிறது. அதை எப்படி மீட்டெடுப்பது? ஒன்று, உணவின் மூலம். அந்த உணவின் மூலம் உணவு உண்ணும் போது அதில் இருக்கும் அந்த சத்து பொருளை உறிஞ்சு கொண்டு நமது உடல் செல்கள் மீண்டும் துடிக்க ஆரம்பிக்கிறது. ஒன்று அழிவது, இன்னொன்று வளர்வது. இரண்டுமே தான் வளர்ச்சிதை மாற்றம். இந்த வளர்ச்சிதை மாற்றத்திற்கு தேவை உணவு மட்டுமல்ல, உறக்கமும் தேவை. இந்த உறக்கமும் சிறந்த உறக்கமாக இருக்க வேண்டும். உறக்கம் வராமல் தான் பல பேர் இன்று அவதிப்படுகிறார்கள். அதுவும் குறிப்பாக வயதானவர்கள் மிகவும் உறக்கம் வராமல் இருக்கிறார்கள். அதற்கான காரணம் அவர்களுடைய உடலிலே ஏற்படக்கூடிய அந்த வளர்சிதை மாற்றம் இருக்கிறது அல்லவா? அந்த வளர்சிதை மாற்றத்திலே வளர்நிலை குறைந்து சிதை நிலை அதிகமாகி விடுகிறது. சிதைநிலை அதிகமாகும் போது நமது ஆற்றல் குறைந்து விடுகிறது. ஆற்றல் குறையும் போது நமக்கு என்ன நடக்கிறது? உடலில் நோய் வந்து விடுகிறது. நோய் மட்டுமல்ல, உறக்கமும் குறைந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த அளவிற்கு அந்த உடல் கட்டுப்பாடு நிலையை மீறி விடுகிறது அல்லது மாறிவிடுகிறது. எனவே இந்த கட்டுப்பாடு நிலையை மீறி அல்லது மாறும்போது நமக்கு சமனற்ற நிலை தோன்றுகிறது, சினம் தோன்றுகிறது, எண்ணங்கள் தூய்மையாக ஏற்படுவது இல்லை. அதுபோல நிறைய நிகழ்வுகள் நமக்கு நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. ஆறு குணங்களும் நமக்கு ஒழுங்காக இயங்குவதில்லை. எனவே எண்ணற்ற நிலைகள். இந்த நிலைகளை போக்க வேண்டும் என்றால் நாம் நல்ல நிலையிலே உறங்க வேண்டும். அதற்கு உபாயம் சொல்லுகிறார் வள்ளல் பெருமான். நாம் உறங்கும் போது இடதுகையை கீழே வைத்து வலதுகையை மேலே வைத்து உறங்க வேண்டும் என்று. இதற்கான காரணம் என்ன? நிறைய அது முக்கியம் முக்கியத்துவம் இருக்கிறது. நமக்கு தேவை இந்த உடல் இயங்க வேண்டும் என்றால், உடல் காந்தக்களம் பெருக வேண்டும் என்றால் நமக்கு தேவை சுத்த வெப்பநிலை என்று சொல்லக்கூடிய நிலை. இதைத்தான் சூரியகலை என்று சொன்னார்கள் ஞான பெருமக்கள். நமக்கு சாதாரண நிலையிலே சொல்ல வேண்டும் என்றால் சுத்த வெப்பம், இதுதான் சூரியகலை. சந்திரகலை என்பது குளிர்ந்த நிலை. அது உடல் சமன்பாட்டிற்காக, நமது உடல் சூடேறும்போது அதை சமன்படுத்துவதற்காக ஏற்பட்ட நிலை நமது நாசி வழியாக. நமது நாசியிலே வலது பக்கம் சூரியகலையாகவும் இடது பக்கம் சந்திரகலையாகவும் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது ஒரு வெப்ப சமன்பாட்டிற்கான இறைநிலை ஏற்பாடு. இந்த ஏற்பாட்டிலே ஒன்று குறைந்தாலும் அல்லது கூடினாலும் இங்கே நோய்த்தன்மை ஏற்பட்டு விடுகிறது.
இது உங்களுக்கு தெரியும். உடல் சூடு ஏற்பட்டால் அது ஒரு நோயாகவும், உடல் குளிர் ஏற்பட்டால் அது ஒரு நோயாகவும் மாறிவிடுகிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு நிலை. எனவே நமக்கு சுத்த வெப்பநிலை தேவை என்றால் என்ன செய்ய வேண்டும்? அந்த சுத்த வெப்பநிலையை அடையக்கூடிய நிலையை நாம் பெற வேண்டும். அது எப்படி என்றால், இடதுகையை கீழே வைத்து வலதுகையை மேலே வைத்து உறங்கும் போது, ஒருக்களித்து உறங்கும் போது அங்கே என்ன நடக்கிறது என்றால், அறிவியல் பூர்வமாக வலது நாசி இயங்க ஆரம்பிக்கிறது. வலது நாசி இயங்க ஆரம்பிக்கும் போது அங்கே சூரியகலை தான் ஓடும். அந்த சூரியகலை ஓடும்போது நமக்கு சுத்த வெப்பநிலை தோன்றுகிறது. இதற்கு நாம் ஒன்றும் செலவழிக்க வேண்டிய ஒன்றுமே இல்லை. அவர் சொன்ன உபாயத்தை நாம் கடைபிடித்தாலே போதும், நமக்கு உடல் நோயற்ற தன்மையிலே மாறிவிடும். எனவே இந்த வலது நாசி இயங்கும் போது சுத்த வெப்பநிலை தோன்றுகிறது. சுத்த வெப்பநிலை தோன்றும் போது நாம் எந்தவித செலவு செய்யாமலும் நமக்கு ஆற்றல் பெருகுகிறது. அதாவது சுத்த உஷ்ணநிலை ஏறுகிறது. சுத்த உஷ்ணநிலை ஏறும்போது அந்த உடல் செல்கள் தூய்மையடைகிறது. அது மட்டுமல்ல, அந்த வளர்சிதை என்ற மாற்றத்திலே வளரும் நிலை அதிகமாகிறது. வளரும் நிலை அதிகமாகும் போது நமது செல்களின் எண்ணிக்கை பெருகுகிறது. எண்ணிக்கை பெருகும்போது நமது உடல் கட்டமைப்பு நிலை மாறுகிறது. உடல் கட்டமைப்பு நிலை மாறும்போது நமது இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் என்று சொல்லக்கூடிய அனைத்து ஓட்டங்களும் ஒழுங்கே இணைந்து செயல்படுகிறது. அதன் மூலம் நமது உடல் எல்லா நிலைகளிலும் சமன்பாடு நிலை அடைகிறது. இந்த அற்புதமான நிலையை நமக்கு தந்த வள்ளல் பெருமானை வணங்குவோமா? அவரின் கருத்தை ஏற்போமா? அவரின் கருத்தை ஏற்றுக்கொண்டாலே நமக்கு நோயற்ற தன்மை வருவது என்பது ஒரு உண்மையான நிகழ்வு. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு நாம் நமது வளர்சிதை மாற்றத்திலே சிதைவை குறைத்து வளர்நிலை என்று சொல்லக்கூடிய செல் வளர்நிலையை அதிகப்படுத்துவோம். நமது உடல் சிவகாந்தம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே காந்த அமைப்பை கொண்டுள்ளது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருப்பது வான்காந்தம். நமது உடலிலே இயங்கிக் கொண்டிருப்பது சிவகாந்தம். சிதாகாசம், மகாகாசம் என்பார்கள். எனவே அந்த மகாகாசம் சிதாகாசம் என்றும் வேறு ஒன்றும் என்ன சொல்லப்படுகிறது என்றால், இரண்டுமே காந்தம்தான். அது பிரபஞ்ச காந்தம், இது உடல் காந்தம், அவ்வளவே. நமது காந்த இருப்பு குறையும் போதுதான் நமக்கு சினம் வருகிறது, உடல்நிலை தன்மாற்றம் மாறுகிறது. மாறும்போது சினம் மட்டுமல்ல, அருகுண சீரமைப்பும் மாறிவிடுகிறது. எனவே மாறும்போது நமது உடல்நிலை சமநிலையை அற்றுவிடுகிறது. எனவே நமது உடல்நிலை சமநிலையோடு இருக்க வேண்டும் என்றால் நம் உறக்கத்தை முறையாக கொள்ள வேண்டும். உறக்கம் முறையாக வரும்போது நமது உடல் நோயற்ற தன்மையிலே இருந்து விடுகிறது. எனவே நமக்கு எந்தவித செலவுமின்றி கிடைக்கக்கூடிய எளிய ஒரு உபாயம், இடதுகையை கீழே வைத்து வலதுகையை மேலே வைத்து உறங்கி பழகுங்கள். பழகும்போது உங்களுக்கே தெரியும், உங்களுடைய உடல் ஆற்றல், நோயற்ற தன்மை நிச்சயமாக வரும். இதை நீங்கள் அனைவரும் அனுபவிக்க வேண்டும். இந்த உறக்க நிலையை இப்படி மேற்கொள்ள வேண்டும். மேற்கொள்ளும் போது சூரியகளை நன்கு இயங்குகிறது. சூரியகளை நன்கு இயங்கும் போது சுத்த வெப்பநிலை நமக்கு உடலில் ஏற்படுகிறது. சுத்த வெப்பநிலை ஏற்படும் போது நமது உடல் நோயற்ற தன்மையில் இருக்கிறது. செல்கள் புத்துணர்ச்சி பெறுகிறது. அந்த செல்கள் அழியும் நிலை குறைகிறது. ஏனென்றால் நமக்கு சுத்த வெப்பம் தேவைப்படுவதால் தான் இந்த உடல் செல்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. ஆற்றல் வேண்டும் என்பதால் தான் இந்த உடல் செல்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த உடல் செல்கள் அழியா நிலையை பெற வேண்டும் என்றால் நம் நம்முடைய உறக்கம் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல உறக்கம் தேவைப்படுகிறது. அந்த நல்ல உறக்கம் தேவைப்படும் அன்பர்கள் தயவு செய்து இடது கையை கீழே வைத்து வலது கையை மேலே வைத்து உறங்கி பழகுங்கள். பழகும்போது உங்களுக்கு தெரியும், நீங்களே உணர்வீர்கள். இது ஒரு உணர்வு நிலை, அனுபவ நிலை. இந்த அனுபவத்தை வள்ளல் பெருமான் அருளிய இந்த ஆனந்த அனுபவத்தை, இந்த உறக்க நிலையை நாம் மேற்கொண்டு உடல் நோயற்ற தன்மையிலே வாழும் என்று கூறி அந்த வள்ளல் பெருமானுக்கு, ஞானப்பிதா வள்ளல் பெருமானுக்கு நமது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவருடைய அவருடைய அடிதொற்றி வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றாக உறங்குவோம். இடது கையை கீழே வைத்து வலது கையை மேலே வைத்து உறங்குவோம். வாழ்க்கையிலே நோயற்ற தன்மையோடு இந்த உடலை பொன்போல பாதுகாப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி.